மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல்ல?
அரசியல்ல வந்து நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில நேத்து நாம ஒரு விஷயம் பேசணும். thuglak பத்திரிகையோட ஆசிரியர் gurumurthy வந்து தேவையில்லாம வார்த்தைகளை விட்டாரு பாஜக கூட்டணி பத்தி. சோ அதுக்கு அதிமுக ஜெயக்குமார் வந்து நாவை அடக்கி நீங்க பேசணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு திருப்பி பதிலடி கொடுத்திருக்காராம். சோ அந்த விஷயம் என்ன விஷயம்?
ஆமாம், thuglak பத்திரிகையோட ஐம்பத்தி ஐந்தாவது ஆண்டு விழா. இந்த விழாவில் வந்து அதோடைய ஆசிரியர் gurumurthy அவர்கள் என்ன பண்ணாரு, பேசியிருந்தாரு.
ம். ம்.
இல்லை நிறைய விமர்சனங்களை வந்து என்ன பண்ணாரு, சொன்னார். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா seeman ஐ பற்றி சொல்லியிருக்காரு, அப்புறம் வந்து திமுகவை பற்றி பேசினாரு, அப்புறம் பாஜகவை பற்றியும் அதிமுக பற்றியும் ஒரு என்ன பண்ணாரு பேசியிருந்தாரு. குறிப்பாக வந்து பாஜகவும் அதிமுக வந்து கூட்டணி வச்சா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஏன்னா போன வருடம் நாடாளுமன்ற எலெக்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பேரும் கூட்டணி வச்சிருந்தா ஒரு சில தொகுதிகள்லாம் அவங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கும்.
ம்.
அதிமுக ஒரு நல்ல ஓட் பேங்க் வாங்கியிருப்பாங்க. ஒரு சில தொகுதிகளை வந்து அவங்க பின்னாடி போனதை காட்டிலும் கொஞ்சம் அரிதான ஒரு வாக்கு வங்கி வாங்கியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வைக்காததுதான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இப்போ வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல கண்டிப்பா இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சு ஆகணும், வச்சாதான் அடுத்து திமுகவை தோற்கடிக்க முடியும், அதிமுகவும் மீள முடியும், பாஜகவும் ஒரு சில இடங்கள்ல வர முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இதை கண்டித்து முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் என்ன பண்ணியிருந்தாரு, thuglak பத்திரிகை ஆசிரியரோட gurumurthy க்கு வந்து ஒரு கண்டனம் தெரிவிச்சார்.
ம்.
நான் நீங்க வந்து வாயை அடக்காவிட்டால் வாங்கி கட்டி கொள்ளுவீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ஆ.
என்னடா விஷயம் இந்த அளவுக்கு பொங்குறாரு, இது ஒரு சாதாரண ஒரு விஷயம் தானே, கூட்டணி இவங்க கூட இந்த கட்சி இந்த கட்சியோட கூட்டணி வைங்க அப்படின்றது வந்து ஒரு அரசியல் விமர்சகரும் பத்திரிகையாளரும் சொல்றது ஒரு நார்மலான கருத்து.
ஆமா.
ஆனா இருந்தாலும் ஜெயக்குமார் அவர்கள் இந்த அளவுக்கு பொங்குவதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சோம்னா RSS ஓட பின்புலம் தான் இதுக்கு முழுமையா இயக்குறாங்க அப்படின்னு. ஒருவேளை பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி வச்சா நம்ம ஜெயக்குமார் அண்ணா தான் வாய்ஸ் அவார்டெல்லாம் பயங்கரமா விட்டுருக்காருல. இப்ப கூட என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கட்சி வந்து என்ன பண்ணிருக்குன்னா எப்பவுமே இன்னைக்கு இல்ல நாளைக்கு இல்ல இல்ல நாளை கழிச்சு கூட இல்லை, என்னைக்குமே பாஜக கூட கூட்டணி கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி தெரிய தெரியுது. நம்ம முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அண்ணா வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இனிமேலும் நாங்க என்ன பண்ண போறதில்ல, கூட்டணி வைக்க போறது இல்ல, இந்த மாதிரி புரளி பேசுறதை ஃபர்ஸ்ட் நிப்பாட்டுங்க அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. அதிமுகவை குறித்து நீங்க வந்து என்ன பண்ண, இவங்க கூட கூட்டணி வைங்க அவங்க கூட கூட்டணி வைங்க, நீங்க வந்து கருத்து சொல்ல தேவையில்ல, எங்க தலைமைக்கு தெரியும் யாரு கூட கூட்டணி வைக்கணும் வைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
குறிப்பா வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மெகா கூட்டணி வந்து அமைக்க போறோம், அதுல இந்த எந்த வித மாற்று கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்க ஒரு கணக்கு போடுறாங்க. என்ன கணக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி seeman, அப்புறம் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய், இவங்க கூட இணைந்து நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை சந்திக்கலாம் அப்படின்னு.
ஆமா.
ஆனா இதுல வந்து நம்ம விஜய் அவர்கள் எல்லாம் சொல்லிட்டாருன்னா திராவிட கட்சிகள் கூட கூட்டணியே கிடையாது, அது திமுக இருந்தாலும் சரி அதிமுக இருந்தாலும் சரி, இவங்க ரெண்டு பேரும் திராவிட கட்சிகள் கூட கூட்டணியே கிடையாது அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் ஸ்டாண்ட்ல எடுத்து நிக்கிறாரு.
ஆமா.
இன்னொரு பக்கம் நம்ம நாம் தமிழர் கட்சி seeman அவர்கள் என்ன ஸ்டாண்ட்ல இருக்காருன்னா, கூட்டணியே இல்லைங்க, நான் வந்து தனித்து தான் என்ன பண்ண போறேன், களம் காண போறேன், கூட்டணியில நான் களம் காணவும் மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு ஸ்டாண்ட்ல இருக்காரு. சோ எடப்பாடி பழனிசாமி கனவு இங்க சுக்குநூறா போயிருச்சு. இருந்தாலும் பாஜக கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு ஒரு நிர்பந்தத்துல இப்ப எடப்பாடி பழனிசாமி இருக்காரு.
ம்.
அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் இரட்டை இலை சின்ன வழக்கு, இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா சமீப காலமா இவருடைய நெருங்கிய உறவினர்கள் மற்ற வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ரைடு நடந்தது. சோ இந்த வழக்குகள்லாம் இருக்குது. இவருக்கு வந்து ஒரு நிர்பந்தத்துலதான் இருக்காரு. எப்படியாச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக கூட கூட்டணி வச்சே ஆகணும், அதுல வந்து எந்த வித மாற்று கருத்து இல்லை, அப்படி ஒரு நிர்பந்தத்துல இருக்கிற எடப்பாடி பழனிசாமி. ஆர் எஸ் எஸ் ஓட பின்புலம் இங்க இருக்கு, பாஜகவும் நம்மளை நெருக்கி வராங்க, ஒருவேளை இவங்க கூட்டணி வச்சுட்டாங்கன்னா நம்மளுக்கு இமேஜ் கம்மியாயிருமோ அப்படின்ற ஒரு எண்ணத்திலையும் வந்து என்ன பண்றாரு ஜெயக்குமார் இந்த மாதிரி வந்து விஷயம் சொல்லியிருக்காரு. ஆனா இருந்தாலும் தலைமை எடுக்கிற முடிவுக்கு அவர் கட்டுப்பட்டுதான் ஆகணும். ஏன்னா தலைமையே பாஜக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு ஒப்பந்தத்தெல்லாம் போட்டுறது ரெடியா இருக்காங்க.
ஆமா. ம்.
இதுல நீங்க வந்து என்னத்துக்கு அருகோவல் கூவுறீங்க அப்படின்ற மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ சமீபமா வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியும் அண்ணாமலையும் நிறைய விஷயங்கள் என்ன பண்றாங்க, விட்டு கொடுத்துட்டு போற ஒரு சூழ்நிலை நம்ம பார்த்துட்டே இருக்கோம்.
ம்.
இதுக்கு முன்னாடி அண்ணாமலை லண்டனுக்கு போறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் பாஜக விட்டு கொடுக்காது, இன்னொரு பக்கம் அதிமுக விட்டு கொடுக்காது, ரெண்டு பேருக்கு ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு சலிச்சவனே கிடையாது அப்படின்ற அளவுக்கெல்லாம் திட்டி தீர்த்துக்கிட்டாங்க, முட்டி மோதிக்கிட்டாங்க, அது வேற விஷயம். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா சமீப காலமா ரெண்டு பேரும் விட்டு கொடுத்துட்டு போறாங்க, அண்ணன் தம்பி விட்டு கொடுத்துட்டு போற மாதிரி இவங்க விட்டு கொடுத்துட்டு போறதுனால கண்டிப்பா கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுல நீ வந்து எதுக்குப்பா வந்து அறக்குவல் கூவுற, ஆஹ் கூட்டணியில வைக்க மாட்டோம் அது வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி இங்க முடிவாயிடுச்சுப்பா, தலைமை ரெண்டு பேரை பேசி முடிவு பண்ணிட்டாங்க, நீங்க எதுக்கு வந்து தேவையில்லாம பேசுறீங்க அப்படின்ற மாதிரி தான் ஜெயக்குமார் அண்ணாக்கு நிறைய பேர் அட்வைஸ் கொடுக்குறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னும் என்னென்ன நடக்குது அப்படின்றது.
நீங்க பாஜகன்னு சொல்லும்போது எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. பாஜகல இப்ப மாநில தலைவர் மாத்த போறோன்ற ஒரு பேச்சு இருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க உட்கட்சி தேர்தல் நடக்க போற ஒரு நிலைமை. இந்த நிலைமையில முக்கியமான ஒருத்தர் விலகி இருக்காராம் பாஜகல இருந்து. அது யாரு, என்ன விஷயம், எதுக்கு விலகி இருக்காரு?
நெல்லை மாவட்டத்துலதான் இந்த கட்சி விலகல் ப்ராசஸ் வந்து நடந்திருக்கு. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, பாஜகவோட மாவட்ட தலைவரா இருக்கிற தயாசங்கர் இவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, அந்த கட்சியில இருந்து விலகியிருக்காரு, பாஜக இருந்து நான் விலகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விலகியிருக்காரு.
ம்.
என்ன இந்த சமயத்துல இருந்து விலகுறீங்க அப்படின்ற மாதிரி, ஏன்னா இப்போ உட்கட்சி தேர்தல் நடக்குது, மேல்மட்டத்துல ரொம்பவே நடந்து போச்சு, இப்ப கீழ்மட்டத்துல நடந்து குறிப்பா இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாட்கள்ல வந்து மாநில தலைவரை அனௌன்ஸ்மெண்ட் பண்ற ஒரு ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு பாஜக.
ம். ஆமா. ம். ம்.
இந்த டைம்ல ஒரு மாவட்ட தலைவர் பாஜக இருந்து விலகி போறாருன்னா ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் உன்னிப்பா வந்து நோக்கி பார்த்துட்டு இருக்காங்க. இதுல இவரு விலகினால பரவாயில்ல, இவருக்கு அடுத்து மாவட்ட பொதுச் செயலாளர் இருக்கிற வேல் ஆறுமுகமும் என்ன பண்ணிருக்காரு, பாஜக கட்சியில இருந்து விலகி இருக்காரு.
ம்.
இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஒற்றுமை. இவங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரனோட தீவிர ஆதரவாளர்.
ம்.
நயினார் நாகேந்திரன் வந்து கோடு போட்டா இவங்க ரோடே போட்டுருவாங்க. அந்த அளவுக்கு இவங்க வந்து ரொம்பவே நயினார் நாகேந்திரன் வந்து ரொம்ப விசுவாசி, தீவிர ஆதரவாளர்கள். திடீர்னு இவங்க மாவட்ட செயலாளரும் மாவட்ட பொதுச் செயலாளரும் பாஜக இருந்து விலகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பூத கண்ணாடியால் அலசி ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா இதுல ஒரு டெஸ்ட் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப மாநில தலைவர் சூஸ் பண்றது நேரம் வந்துருச்சு.
ம்.
இந்த மாநில தலைவருக்கு வந்து ஆல்ரெடி சீட்டு போட்டவர் தான் நம்ம நயினார் நாகேந்திரன். ஏன் எங்க பாத்தீங்கன்னா அண்ணாமலை வந்து லண்டனுக்கு போகும்போது இங்க வந்து ஒரு பேச்சுகள் அடிபட்டுச்சு, அடுத்த மாநில தலைவர் யாருப்பா அப்படின்னு. அப்போ வந்து இவரு நம்ம நயினார் நாகேந்திரன் வந்து என்ன பண்ணாரு, டெல்லிக்கு பயணம் போட்டு அங்கேயே முகாமிட்டு அவரு செஞ்சது எல்லா இடத்தையும் சொன்னார்.
ஆமா.
நான் பாஜக எந்த அளவுக்கு எல்லாம் உழைச்சிருக்கேன், நெல்லை மாவட்டத்துல பாஜகவை நான் கொண்டு வந்தேன்னா இப்போ ஒரு மா ஒரு எம்எல்ஏவா இருந்து சட்டமன்றத்துல நான் வந்து பிரதிபலிக்கிறேன்னா அது என்னாலதான், பாஜக வந்து பிரதிபலிக்க அது என்னாலதான் அப்படின்ற மாதிரி அவர் தரப்புல இருக்கிற வேலையெல்லாம் செஞ்சது எல்லாத்தையும் அவர் சொல்லிட்டாரு. இருந்தாலும் மேலிடத்துல ஒரு சின்ன டவுட்டு, என்னப்பா இது இவரை நம்பி எப்படி போறது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவர் அதிமுகல இருந்து பிரிஞ்சு வந்து, ஏன்னா நெல்லை மாவட்டத்துல தவிர்க்க முடியாத ஒரு சக்தியா இருந்தவர் தான் நயினார் நாகேந்திரன்.
ஆமா.
அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. அதிமுகல இருந்த போதும் சரி, இப்போ பாஜகல இருக்கும் போதும் சரி.
ம்.
ஆஹ் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவர் எம்எல்ஏவா இருந்தும் நாடாளுமன்றத்துல இவர் நின்று பாஜக அவங்க பிரபலப்படுத்தணும் அப்படின்றதுக்காக கே மேலிட கேட்டுக்கொண்டதுனால கூட இவர் எம்பி எலெக்ஷன்ல வந்து என்ன பண்ணாரு, நின்னாரு.
ம்.
அதுக்கப்புறம் நான்கு கோடி விவகாரம், அது ரொம்ப பெரிய அது ஒரு பரம் இருக்கட்டும்.
ஆமா.
ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா அடுத்த மாநில தலைவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பமா இருக்கும் போது மூணு பேர் அடிபட்டுச்சு. நம்ம இதை குறித்து இதை குறித்து நம்ம பேசி கூட இருக்கோம்.
ம். நேத்து தான் பேசணும். ஆமா.
யாருன்னு பாத்தீங்கன்னா வானதி சீனிவாசன் அக்கா, தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா, எச் ராஜா. இதுல வந்து இவர் பேர் வந்து விட்டு போயிருச்சு. இவர் என்ன நம்பிக்கையில இருந்தாருன்னா அட்லீஸ்ட் நம்மள ரேஸ்ல எல்லாம் கலந்துப்பாங்க, நம்ம சீட்டு எடுத்து முன்னாடி வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் வந்து ரொம்ப நம்பி நின்றார். ஆனா இருந்தாலும் அவர் சீட்டு எடுப்படல, அவர் சீட்டு தூக்கி ஓர வச்சுட்டாங்க. இந்த டைம்ல ஒரு ஜர்க்கு கொடுத்தா, பாஜகல ஒரு ஜர்க்கு கொடுத்தா, அதுவும் மாவட்ட தலைவர் மாவட்ட பொதுச் செயலாளர் கட்சியை விட்டு விலகுறாங்கன்னா சும்மாவா? அது உட்கட்சி தேர்தல் நடக்கும்போது விலகுறாங்க சும்மாவா? அதனால இப்போ ஒரு ஜர்க்கு கொடுத்து பார்க்கலாம். ஒருவேளை நம்ம நயினார் நாகேந்திரன் ஆதரவாளர்கள் கட்சி விட்டு விலகுறாங்கன்னா நெல்லை மாவட்டத்துல பாஜக கூடாரம் காலி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து எழுதி கூட வச்சுக்கலாம். அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. ஏன்னா நெல்லையில வந்து பாத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் பாஜக ஒரு கோட்டை அமைச்சிருக்காரு.
ம்.
அங்கிருந்து கொஞ்சம் சரியுதுன்னா நான் டோட்டலா அங்க கூடாரமே காலியாக போகுது, பாஜக கூடாரமே காலியாக போகுது. அதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. இப்போ ரெண்டு பேர் வெளியே வந்திருக்காங்க. இது பாஜக மேலிடத்துக்கு ஒரு ஜர்க்கு கொடுக்கறது தான். ஒருவேளை இவர் வந்து நம்ம எடுத்துக்கல, எங்க என்ன நீங்க வந்து மாநில தலைவர் இப்போ இதுல வந்து நீங்க என்ன போடல அப்படின்னா ஒட்டுமொத்த கூடாரத்தை நான் காலி பண்ணிடுவேன் அப்படின்னு ஒரு பயங்காட்டுறதுக்காக என்ன பண்ணிருக்காரா, இந்த விலகல் ப்ராசஸ் வந்து என்ன பண்ணிருக்காரு, நடத்தியிருக்காரு நயினார் நாகேந்திரன் அப்படின்னு நிறைய அரசியல் விமர்சகர்கள்லாம் சொல்றாங்க.
அது உண்மையும் கூட தான் இருக்குது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இத்தனை நாளெல்லாம் இவங்க விலகல, இப்போ உட்கட்சி தேர்தல் நடக்குது, மாநில தலைவர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ற டைமும் வந்துருச்சு. இப்போ இந்த ஜர்க்கு கொடுக்கறதுக்கான காரணம் என்ன, கட்சியை விட்டு விலகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம அலசி ஆராய்ஞ்சோம். அதுல ஒரு கிடைச்ச உண்மைதான் இது வந்து முழுக்க முழுக்க வந்து நயினார் நாகேந்திரன் அண்ணன் போடுற ஒரு பெரிய பிளான் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா இவருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பொறுப்பு கொடுக்கல, மாநில லெவல்லையும் சரி இல்ல தேசிய லெவல்லையும் சரி இவருக்கு ஒரு முக்கிய பொறுப்பு கொடுக்கல அப்படின்னாலும் நெல்லையில பாஜக கூடார காலி ஆகுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு இல்லையா?
ம்.
அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவருக்கு சீட்டு கொடுக்கறதுக்கு மறுத்தாலும் அங்க வந்து கூடாரம் மறை காலி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எப்படி இருந்தாலும் பாஜகவுக்கு ஒரு ஜர்க்கு காட்டுறதுக்கு தான் நம்ம நயினார் நாகேந்திரன் வந்து என்ன பண்ணிருக்காரு, மாவட்ட தலைவரையும் அது அவருடைய ஆதரவாளரான மாவட்ட தலைவரையும் மாவட்ட பொதுச் செயலாளரையும் கட்சி விட்டு விலக வச்சிருக்காரு. இது இதோட நின்றாது, இது இன்னும் அடுத்து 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 என்ன பண்ணும்போது வளர்ந்துட்டே போகும் சங்கிலி மாதிரி. பாஜக மேலிட ஒரு முடிவு எடுக்கணும். நயினார் நாகேந்திரனை போடுங்க மாநில தலைவரா, இல்லைன்னா இங்க பாஜக கூடாரமே காலியாகும்.
ம்.
இங்க மட்டும் இல்ல, எங்க சமுதாயம் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் யாரெல்லாம் பாஜக இருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, பாஜக விட்டு வெளியே வருவாங்க அப்படின்னு ஒரு பயத்தை காமிக்கிறதுக்காக இந்த ப்ராசஸ் நடந்திருக்கு. ஸோ இதுதான் பாஜகல வந்து வெளியேறதுக்கான காரணம் இதுவாதான் இருக்குது அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது.
ஸோ கூடிய சீக்கிரம் வந்து நமக்கு தெரிஞ்சிடும் யாரு அடுத்த மாநில தலைவர் அப்படின்றதும் தெரிஞ்சிடும். ஸோ பாஜகல அதுக்கப்புறம் எப்படி வளரப்போகுது எல்லா விஷயங்களும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ வந்துட்டு எம்ஜிஆரோட நூத்தி எட்டாவது பிறந்த நாள் எல்லா இடத்துலயும் ரொம்ப கோலாகலமா கொண்டாடிட்டு இருந்தாங்க. அதை முன்னிட்டு அதிமுகவுமே ரொம்ப வந்து எல்லாருக்கும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்குறது, கொடியேத்துறது, அவங்களுக்கு மரியாதை செலுத்துறது இதெல்லாம் பண்ணாங்க. அந்த வகையில பிரதமர் மோடியுமே வந்து எம்ஜிஆருக்கு புகழாரம் சூட்டியிருந்தாரு, விஷ் பண்ணியிருந்தாரு. ஸோ அது என்ன விஷயம்? உண்மையில கூட்டணியா?
ஆமா, இதுதான் சரியான நேரம் அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்காரு நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம். ம்.
என்னடா இங்க வந்து புதுசா இப்போ வந்து நிறைய காரியம் பாஜக செஞ்சுட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே யோசனை தோணும், யோசிக்கிறோம், அதுதான் உண்மையா இருக்கு.
ஆமா. ம்.
திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா அதிமுக தலைவர்ல ஒருவரான ஜெயலலிதாவை வந்து என்ன பண்ணாரு, பயங்கரமா விமர்சிச்சிருந்தாரு அண்ணாமலை அவர்கள். அதுலதான் அவங்களுக்கு ரெண்டு பேருக்கான சண்டைகள் மோதல்கள் ஆரம்பிச்சது கூட நம்ம சொல்லலாம்.
ம்.
ஆனா இப்ப நம்ம முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக நிறுவனமான எம்ஜிஆர் அவர்களை புகழ்ந்து தள்ளியிருக்காரு நம்ம அண்ணாமலை. அண்ணாமலை புகழ்ந்து தள்ளுந்து கூட இல்லப்பா, நம்ம நாட்டு பிரதமரும் புகழ்ந்து தள்ளி இது முன்னாடி புகழ்ந்து இருக்காரு.
மோடி. ம்.
ஆனா சமீப காலமா வந்து பாத்தீங்கன்னா அதிமுக கூட ஒரு ஒட்டு உறவாத இல்லாத மாதிரி தான் அவருடைய போக்குகள் போய் இருந்தது. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்களை புகழ்ந்து தள்ளியிருக்காரு. என்னடா ஒரு சொந்தம் பாராட்டுறாங்களே, கட்டி தழுவுறாங்களே, அப்படியே இந்த அளவுக்கு பின்னி படல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சோம்னா இது முழுக்க முழுக்க நம்ம சொல்ற மாதிரி தான் கூட்டணிக்கான ஒரு அடித்தளமா தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதுவே வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து எந்த அளவுக்கு கடுமையா விமர்சிச்சிருந்தார் ஜெயலலிதா அவர்களை. அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக காரங்களாம் வந்து பாத்தீங்கன்னா பாஜகவை கடுமையான சொற்கள் எல்லாம் கொண்டு விமர்சிச்சிருந்தாங்க.
ஆமா.
அந்த அளவுக்கு வந்து ரோசம் பொத்துக்கிட்டு அவங்களுக்கு வந்து என்ன பண்ணாங்க, விமர்சி தள்ளினாங்க. ஆனா இப்போ அண்ணாமலை, நான் சொன்னல இதுக்கு முன்னாடி, ஒருத்தர் ஒருத்தரை விட்டு குத்துட்டு போறாங்க அப்படின்னு. இவங்க தலைவர் அவங்க புகழ்றதும், அவங்க தலைவரை இவங்க புகழ்றதும், ஒரே புகழ்ச்சி மழையில தான் ரெண்டு பேரும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, பாஜக செய்த குற்றங்களை கூட அதிமுக கண்டிக்காம, அதிமுக சட்டசபையில கேள்வி எழுக்காம, அதிமுக கண்டனங்களை தெரிவிக்காம இருக்கிறதா பெரிய வேதனையாக இருக்கிறது. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா பொருளாதார பிரிவு தலைவர், பாஜக பொருளாதார பிரிவு தலைவர் எம் எஸ் ஷா அவர்கள் வந்து என்ன பண்ணாரு, ஒரு பேத்தி வயசுல இருக்கிற ஒரு குழந்தைக்கு வந்து என்ன பண்ணாரு, பாலியல் துன்புறுத்தல், ஒரு போக்சோ சட்டம் வேற அவர் மேல பாஞ்சுது.
ம். ஆமா.
சோ இதை கண்டித்து கூட பேச முடியாம அதிமுக இருக்கு, எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு அப்படின்றதா பெரிய வேதனையா இருக்குது. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். ஏன்னா கூட்டணி தர்மம் வந்துட்டா என்ன பண்ணணும், எல்லாத்தையும் வந்து சகிச்சுட்டு போகணும், கண்டுத்தோம் பார்த்தோம் பார்க்காத மாதிரி போகணும், பேசியும் பேசாத மாதிரி போகணும், அதுதானே. சோ அந்த வகையில தான் இவர் கூட்டணிக்காக எந்த அளவுக்கு இழிவான செயல், அண்ணா பல்கலைக்கழக விவகார மாணவிக்கு வந்து நடந்த கொடுமைக்கு வந்து எந்த அளவுக்கு இவங்க எடுத்து பேசுறாங்க. ஆனா பாஜக செஞ்ச ஒரு கொடுமைக்கு ஆதாரத்தோட போக்சோ சட்டம் ஒரு மேல பாஞ்ச பிறகு கூட இவங்க வந்து எந்த அளவுக்கு பேசாம இருக்கிறாங்க வாயை மூடிட்டு அப்படின்றதுதான் இங்க நிதர்சனமா உண்மையா இருக்கு. சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இப்ப என்னப்பா திடீர்னு அதிமுக தலைவர்களை புகழ்ந்து தள்ளுறதுக்குன்னா நம்ம சொல்ற மாதிரிதான் இவங்க ரெண்டு பேர்களோட கூட்டணி வந்து நிச்சயமா வந்து உருவாயிருச்சு, அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை.
ம்.
இப்போ ஒன்னே ஒண்ணுதான், இன்னும் அதிகாரப்பூர்வமா அறிவிக்கல அப்படின்றது. ஏன்னா பாஜகவுடைய செயல்பாடுகளும் அதிமுக செயல்பாடுகளும் ரெண்டு பேருக்கு ஒரு சுமூகமான ஒரு உறவு இருக்கு. என்னதான் கள்ள தொடர்பு கள்ள உறவு நம்ம வெளிப்படையா பேசியிருந்தாலும், இல்ல இல்ல எங்களது நல்ல உறவு தான், நல்ல தொடர்பு தான், அதை நான் கூடிய சீக்கிரம் அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து என்ன பண்றாங்க, ஏட்டிக்கு போட்டி என்ன பண்றாங்க, நிக்கிறாங்க.
ம்.
இதுல இவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்றதா இல்ல இவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்றதா ரொம்ப ஏட்டி போட்டியா இருக்கு. கள்ள தொடர்புலாம் இல்ல, நல்ல தொடர்பு தான், அதுல எந்த வித மாற்று கருத்து இல்ல. அதிமுக விசஸ் பாஜக போயிட்டு அதிமுக வெட்ஸ் பாஜக அப்படின்ற ஒரு வந்துரும் அப்படி இதுல எந்த வித மாற்று கருத்து இல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவங்களுடைய கூட்டணி மெகா கூட்டணியா இருக்க போகுது, அதுதான் நீங்க எழுதி வேணா வச்சுக்கோங்க, மெகா கூட்டணியா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்பத்தக்க ஒரு தகவல்கள் வந்து நம்மளுக்கு வந்துட்டு இருக்கு. சோ அதுக்கு அடித்தளமா தான் எம்ஜிஆர் அவர்களை இந்த அளவுக்கு மோடி புகழ்ந்து தள்ளுறதும் அண்ணாமலையும் கூட சேர்ந்து புகழ்ந்து தள்ளுறதும் ரொம்ப வித்தியாசமா இருக்கு. எல்லாருமே இந்த விஷய விவகாரத்துல வந்து உன்னிப்பா நோக்கி பார்த்துட்டு இருக்காங்க, அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத.
ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பாஜகல இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான், சகஜம்தான். ஆஹ் ஆளுநருக்கு உச்ச நீதிமன்றமே ஒரு கெடு வச்சிருக்கா, நீங்க தமிழ்நாட்டோட உங்களோட பிரச்சனைகளை தீர்க்க போறீங்களா இல்லையா, நாங்க இறங்க போறோம்னு. அது என்ன விஷயம்?
ஆமா, இந்த ஆளுநர் விவகாரம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தலைவலியா இருக்குது தமிழ்நாடு அரசுக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல.
ம். ம்.
ஏன் ஆளுநர் இங்க இருக்காரு, சீக்கிரமா பேக்கப் பண்ணி அனுப்புங்க, அவர் வெக்கேட் பண்ண சொல்லுங்க அப்படின்ற அளவுக்கு கூட என்ன பண்றாங்க, தமிழ்நாட்டுல கோஷங்கள் எழும்ப ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், மசோதாக்களுக்கு வந்து அவர் கையெழுத்து போட மாட்டேங்கிறாரு. இது குறித்து வந்து ரிட் மனு வந்து என்ன பண்ணாங்க, ஏற்கனவே தாக்கல் பண்ணியிருந்தாங்க உச்ச நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு.
ஆமா.
அங்குல தெல்ல தெளிவா சொல்லிட்டாங்க உச்ச நீதிமன்றம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆளுநர்கள் சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டவங்க தான், அவங்க வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படல, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியாளர்களுக்கு அவங்க என்ன பண்ணணும், அவங்க சொல்றதை கேட்கணும், இவங்கள தன்னிச்சையா முடிவு எடுக்க கூடாது, அரசியலமைப்பு சட்டத்துக்கு தான் இவங்க கீழ்ப்படிஞ்சிருக்கணுமே கண்டி தன்னிச்சையா முடிவு எடுக்க கூடாது அப்படின்னு தெல்ல தெளிவா சொல்லிருச்சு.
இதுவும் எல்லா ஆளுநர்களுக்கும், இந்த தமிழ்நாடு மாநில ஆளுநருக்கும் இல்ல, எல்லா மாநில ஆளுநருக்கும் இது வந்து செல்லும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க.
ம்.
அதுல ஆர் என் ரவி அவர்களும் என்ன பண்றாங்க, உள்ள வராரு. அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. இவருக்கு மட்டும் விதி விலக்கெல்லாம் இல்ல, எல்லா ஆளுநர்களுக்கும் என்ன இவருக்கு தான் பொருந்தும். அதன்படி என்ன பண்ணோம், மசோதாவுக்கு என்ன பண்ணோம், சைன் பண்ணி அனுப்பணும். ஆனா இவர் என்ன பண்ணாரு, இன்னும் கிடப்பிலே வச்சுட்டு இருக்காரு. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இப்ப சட்டமன்றம் நடந்தல இந்த வருடத்துல முதல் சட்டமன்றத்துல, அதுல வந்து என்ன பண்ண, ஆளுநர் உரையை வாசிக்கும் போது தேசிய கீதம் போடுங்க அப்படின்ற ஒரு விவகாரத்தை என்ன பண்ணாரு, பிரச்சனை பண்ணாரு.
ஆமா. ஆமா, அதுக்கு ஒரு பிரச்சனை பண்ணாரு.
மரபிலேயே, சட்டசபை மரபிலேயே இல்லாத இவர் என்ன பண்ணாரு, கொண்டு வர பார்த்தாரு. ஆனா இங்க தமிழ்நாட்டுல இவருடைய பாச்சாலா பலிக்கவே பலிக்காது, உங்க பாச்சாலா நீ நீ செஞ்சாலும் எதுவுமே பலிக்காதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, அதெல்லாம் பண்ண முடியாதுங்க, எங்க மரபு இதுதான், ஃபர்ஸ்ட் தமிழ் தாய் வாழ்த்து, லாஸ்ட்ல தான் என்ன பண்ணுவோம்னா தேசிய கீதம் போடுவோம், வேணா நீங்க லாஸ்ட்ல வரைக்கும் இருந்து தேசிய கீதத்தை கேட்டுட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். இவருக்கு உடனே கோவம் வந்து என்ன பண்ணாரு, நடைய கட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கு இவர் வராமே இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு பேச்சுகள் என்பது அது புறம் இருக்கட்டும். சோ இது மாதிரி ஒரு மோதல் போக்கிலே ஆளுநர் ஆர் என் ரவி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, துணைவேந்தர்கள் தேடுதல் குழுவிலே என்ன பண்ணாரு, ஒரு ட்விஸ்ட் ஒன்னு அடிச்சாரு. தமிழ்நாடு அரசு ஒரு குழுவை நியமிச்சா, இல்ல இல்ல நான் தான் ஒரு குழு நியமிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, நியமிச்சாரு. கிட்டத்தட்ட வந்து நம்மளுக்கு தமிழ்நாட்டுல வந்து ஆறு பல்கலைக்கழகங்கள் இருக்கு. அண்ணா பல்கலைக்கழகம், அண்ணாமலை பல்கலைக்கழகம், பாரதிதாசன் பல்கலைக்கழகம் சொல்லிட்டு கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஆறு பல்கலைக்கழகங்கள் இருக்கு. இந்த ஆறு பல்கலைக்கழகத்துக்கும் துணைவேந்தர்கள் நியமிக்கிறது வந்து தேடுதல் குழுன்னு ஒண்ணு தமிழ்நாடு அரசு கொடுக்கும். ஆஹ் தமிழ்நாடு அரசு சார்பாகவும் சரி, ஆஹ் அந்த கல்லூரி சார்பாகவும் சரி, ஆளுநர் சார்பாக இல்ல இல்ல இதுல வந்து யூஜிசி அந்த குழு தலை அவங்க மெம்பர்ஸும் ஒண்ணு இருப்பாங்க, எங்க மெம்பர்ஸும் ஒண்ணு இருப்பாங்க, அந்த கல்லூரி சேர்ந்த மெம்பர்ஸ் இருப்பாங்க, தமிழ்நாடு அரசு மெம்பர்ஸ் இருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஆளுநர் என்ன பண்ணாரு, ஒரு விவகாரத்துல இது சட்டத்திட்டங்களுக்கு புறம்பானது அப்படின்னு சொல்லிட்டு சட்டசபையில நம்ம முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணாரு, கண்டிச்சு பேசினாரு. இதை நாங்க சட்ட ரீதியா எதிர்கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்துல இந்த கேஸ் ஏற்கனவே ரிட் மனு கொடுத்திருந்தாங்களே அதுல ஆட் பண்ணியிருந்தாங்க.
ம்.
ஆளுநர் இந்த மாதிரி வந்து போக்குல போயிட்டு இருக்காரு, சரியில்லையா, நீங்க கூப்பிட்டுனா என்ன விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது ஆளுநர் தரப்பு வழக்கறிஞர் என்ன சொன்னாங்க, எங்களுக்கு ஒரு நாள் ஒரு வாரம் டைம் கொடுங்க, அடுத்த வாரம் இந்த கேஸை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விவாதம் பண்றாங்க.
ம்.
உடனே தமிழ்நாடு அரசு வழக்கறிஞர் சொன்னாங்க, அதெல்லாம் முடியாதுங்க, இது அவசர வழக்கை எடுத்துக்கணுங்க, அதுக்கு தாங்க போட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது உடனே நீதிபதிகள் சொன்னாங்க, இப்ப விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும் பொழுது எல்லா விவகாரத்தையும் கேட்டாங்க. தமிழ்நாடு அரசு என்ன சொன்னாங்களா, இல்லைங்க ஐயா, அவர் வந்து என்ன பண்ணாரு, எங்க கூட வருதே இல்லை, சேர்ந்து வருதே இல்லை, நாங்க எதனா ஒண்ணு பண்ணானா அவர் ஏட்டிக்கு போட்டியா பண்றாரு, நாங்க எதனா ஒண்ணு பேசணும்னா அவர் ஏட்டிக்கு போட்டியா பேசுறாரு, இது சரியே இல்லை. முதல்ல ஆளுநர் வந்து சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நடக்கல, அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு தான் நடக்கணும். ஆனா அவர் அரசியலமைப்பு சட்டத்தையே மீறாரு. இந்த தேடுதல் குழுவை வந்து அரசியல் சட்டத்துக்கு புறம்பாதான் அவர் செயல்படுறாரு, இதெல்லாம் என்னன்னு கூப்பிட்டு கொஞ்சம் கண்டிங்க ஐயா அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லிட்டாங்க.
ம்.
உடனே நீதிபதிகள் டென்ஷன் ஆயிட்டு என்ன பண்ணாங்கன்னா, ஒண்ணு நீங்க அவங்க கூட இணங்கி போங்க, இல்ல நாங்க தலையிட்டோம்னா இறங்கி வந்தோம்னா அது வேற மாதிரி இருக்கும், அதனால சுமூகமா போறது பாருங்க, இல்லா கட்டி அடுத்த டைம் இது மாதிரி எதனா ஒண்ணு நடந்துச்சுன்னா நாங்களே டைரக்டா இறங்க வேண்டியது இருக்கும், அப்படி இறங்கணும்னா அது உங்க ஆளுநருக்கு தான் அது ஃபால்ட்டா இருக்கும், அது நல்லா இருக்காது, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அப்படின்ற மாதிரி உச்ச நீதிமன்றம் ஒரு கொட்டு வச்சிருச்சு ஆளுநர் மாளிகைக்கு. இப்போ ஆளுநர் என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு தமிழ்நாடு அரசு கூட இணங்கி போகணும், இல்லையா எனக்கு தமிழ்நாடு அரசு கூட எல்லாம் இறங்கி போக முடியாதுங்க, அவரு கூட எல்லாம் நாங்க சமாதானமா போக முடியாது, அவங்க வந்து எங்க எங்க கூட்டணி கட்சிக்காரங்களே இல்ல, எங்க சித்தாந்தக்காரங்க இல்ல, அவங்க வந்து திராவிடர்கள், அதனால வந்து நாங்க வந்து திராவிடத்துக்கு கூட நாங்க என்ன பண்ண மாட்டோம், ஒத்து போக மாட்டோம் அப்படின்னு நினைக்கிற ஆளுநர் தமிழ்நாடை காலி பண்ணிட்டு வேற மாநிலத்துக்கு எங்கன்னா போனா நல்லதா இருக்கும் அப்படின்றதான் நிறைய பேர் சொல்றாங்க. இதுல வந்து ஆளுநர் ஆர் என் ரவி எந்த ஸ்டாண்ட் எடுக்க போறாரு, ஒண்ணு ஒத்து போக போறாரா இல்ல தமிழ்நாடை காலி பண்ணி போக போறாரா அப்படின்றது தான் இப்ப வெயிட் அண்ட் சீயா இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றத.
கண்டிப்பா கூடிய சீக்கிரம் எல்லாத்துக்குமே ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அரசியல் களத்துல பல நிகழ்வுகள் நாளுக்கு நாள் நடந்துகிட்டே இருக்கு. நம்மளும் அதை பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்வு வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களுக்கு கருத்து என்னங்கிறது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.